ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அறுபது வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு, ஐம்பத்தி எட்டு வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு ரயில் கட்டண சலுகை குறித்த முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரயில் கட்டண சலுகையானது மூத்த குடிமக்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இந்த ரயில் சலுகை மூத்த குடிமக்களுக்கு பேருதவியாக இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா நோய் தொற்று பரவல் காரணமாக ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. சில மாதங்களுக்கு பிறகு ரயில் சேவை படிப்படியாக தொடங்கிய போது ரயில்வே செலவை கட்டுப்படுத்தும் நோக்கில் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டது. இந்த கட்டண சலுகையானது ரத்து செய்யப்பட்டதால் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் ரயிலில் பயணம் செய்வதை மூத்த குடிமக்கள் படிப்படியாக தவிர்க்க தொடங்கினர். ஆன்மீக தலங்களுக்கு செல்லவும் மருத்துவ சிகிச்சைக்கு சென்று வரவும் மூத்த குடிமக்களுக்கு இந்த மூத்த குடிமக்கள் ரயில் கட்டண சலுகை பேருதவியாக இருப்பதால் அதை மீண்டும் வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் கோரிக்கை தொடர்ந்து வைத்து வந்தனர். ஆனால் ரயில்வே அமைச்சகம் இந்த மூத்த குடிமக்கள் சலுகைக்கு மீண்டும் வழங்குவது குறித்து பரிசீலனை செய்து வருகிறது. கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டு ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. அறுபது வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கு நாற்பது சதவீத கட்டண சலுகையும் ஐம்பத்தி எட்டு வயதுக்கு மேலான பெண்களுக்கு ஐம்பது சதவீத கட்டண சலுகையும் வழங்கப்பட்டிருந்து வந்தது. இந்த நிலையில் இதை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் வலியுறுத்தினர். இதனால் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகை குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.